நமசிவாய வாழ்க. உங்கள் சிவ பொன்னையா. நமது யூடியூப் சேனல் ஆயிரம் நபர்களை கொண்டுள்ளது. நாம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக கடவுளினுடைய பக்தி நெறியும் வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலையும் கொடுத்து வருகின்றோம். இதுவரை சப்ஸ்கிரிப்ஷன் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது நமச்சிவாய வாழ்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரிப்ஷன் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் எடுத்து கூறுங்கள். சிவனுடைய அருள் உலகம் முழுவதும் பரவட்டும். நாம் செய்கின்ற ஒரு சின்ன செயலும் பெரிய வெற்றியை தேடித்தரும். சிவாய நமக.